ஃப்ரீ அப்படின்னா சம்பூர்ண சுதந்திரமானது. நம்ம எல்லாரும் இருக்கிறோம் விடுதலானவங்க. இனிமேல் நாம் யாரும் இல்லை, பாவத்துக்கு அடிமை இல்லை. சபைன்னு என்ன? பாவத்துக்கு அடிமை கிடையாது, உலகத்துக்கு அடிமை கிடையாது, பிசாசுக்கு அடிமை கிடையாது. என்ன பார்த்தா உலகத்தில் இருக்கிற யார் ரட்சிப்பட்டாங்க? அவர் யாரு? உலகத்தையே ஆள்றவங்க. அல்லேலூயா. சபைன்னு யாரு? உலகத்தையே ஆள்றவங்க. உலகத்தை ஆள்றது என்ன? பாவத்தையும் ஜெயிப்பாங்க, சோதனை ஜெயிப்பாங்க. இந்த ப- எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் வேடா, அவங்க இந்த உலகத்தில் யாரும் பயப்படவே மாட்டாங்க. ஃப்ரீ அப்படின்னா சம்பூர்ண சுதந்திரமானது. நம்ம எல்லாரும் இருக்கிறோம் விடுதலானவங்க. இனிமேல் நாம் யாரும் இல்லை, பாவத்துக்கு அடிமை இல்லை. சபைன்னு என்ன? பாவத்துக்கு அடிமை கிடையாது, உலகத்துக்கு அடிமை கிடையாது, பிசாசுக்கு அடிமை கிடையாது. என்ன பார்த்தா உலகத்தில் இருக்கிற யார் ரட்சிப்பட்டாங்க? அவர் யாரு? உலகத்தையே ஆள்றவங்க. அல்லேலூயா. சபைன்னு யாரு? உலகத்தையே ஆள்றவங்க. உலகத்தை ஆள்றது என்ன? பாவத்தையும் ஜெயிப்பாங்க, சோதனை ஜெயிப்பாங்க. இந்த ப- எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் வேடா, அவங்க இந்த உலகத்தில் யாரும் பயப்படவே மாட்டாங்க.